ஏ இப்போ இங்கிலீஷில் ஈன்னு சொல்கிறோம். இங்கே வந்து இது வந்து கேபிட்டல் லெட்டர், ஸ்மால் லெட்டர் வந்து இப்படி இருக்கும், ஏ ஏ அப்படின்னு உச்சரிக்கிறாங்க. இங்கிலீஷில் ஈன்னு உச்சரிப்பாங்க, இங்கே வந்து ஏ அப்படின்னு உச்சரிக்கிறாங்க. இது வந்து ஒரு வவல். இங்கே வந்து ஃபோக்கால், இது ஜெர்மனில் ஃபோக்கால்னு சொல்கிறாங்க. இன்னொரு வார்த்தை வந்து செல்ப்ஸ்ட் லவுட் அப்படின்னு சொல்கிறாங்க. இது பேர் உயிரெழுத்து, தமிழில் உயிரெழுத்து. இப்போ தமிழில் பாருங்கள், உயிரெழுத்து 12 இருக்குல்ல, அதே மாதிரி அது சேர்ந்து சேர்ந்து தான் மற்ற ஒலிகள்லாம் உருவாகுது. மெய்யெழுத்தோட சேர்ந்து சேர்ந்து தான் 216 உயிர்மெய் எழுத்துக்கள் உருவாகுது. அது மாதிரி இப்போ ஓ ஏ இது வந்து இதே மாதிரி தான் வார்த்தைகள் வரும். உயிரெழுத்து இது இப்போ நம்ம எப்படி சொல்கிறோமோ ஏங்கிற மாதிரி எப்படி இங்கே இப்போ சொல்கிறோமோ அதே மாதிரி தான் உயிரெழுத்துக்கள் வந்து வார்த்தைகள் வரும்போது அப்படி தான் உச்சரிக்கும். மெய்யெழுத்துக்கு மட்டும் ஒரு உச்சரிப்பு வச்சுருக்கிறாங்க அதுக்கு. ஆனால் வார்த்தைகள் வரும்போது அந்த இப் இக் அது மாதிரி தான் வரும். அந்த இதில் நம்ம பயன்படுத்திக்கணும். இப்போ இந்த ஏங்கிற உச்சரிப்பு தான் கரெக்டான உச்சரிப்பு. சில நேரத்தில் இறுதியில் வரும்போது கொஞ்சம் சில நேரத்தில் ஆங்கிற உச்சரிப்பு வரும். சில நேரத்தில் இப்போது ஷூல, அதேமாதிரி மாக, கொஞ்சம் சில நேரத்தில் மா ஹே அப்படின்னு சொல்லலாமா, ஷூலே அப்படின்னு சொல்லலாம், இல்லைனாக்கா மா ஹே அப்படின்னு சொல்கிறாங்க சில இதில். ஆனால் கரெக்டான இப்போ நியூஸ் சென்டர்ஸ்லாம் டிவியில் வர நியூஸ் எல்லாம் உச்சரிக்கிறதுக்காக நான் சொல்கிறேன். சில நேரத்தில் அந்த கடைசியில் வரப்போ சில நேரத்தில் சரியாக கொஞ்சம் சரியான அ அப்படிங்கிற உச்சரிப்பில் வரும். ஆனால் சரியான உச்சரிப்பு ஏ ஏ தான் கரெக்ட். ஓகே, இப்போ உதாரணத்துக்கு நான் உதாரணம் சொல்கிறேன் பாருங்களேன். ஏகா, ஏகால், ஏகால் இல்லைன்னா ஏகால் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. ஏ இது வந்து ஏ கால், ஏகால் அது வந்து ஒரு பார்ட்டிக்கல் தான். அது வந்து எதாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அது மீனிங்னா நான் வந்து அதுக்கு தனியாக வந்து நான் சொல்கிறேன். இது வந்து நவுன் கிடையாது. ஆனால் ஏகால் அப்படின்னு, ஏகால் ஏகால் அப்படிங்கிற மாதிரி. இப்போ அடுத்தது இங்கே பாருங்க, இங்கே ஒரு ஏ வந்துருக்கு பாருங்களேன். இப்போ ஷூ ல, இது ஸ்கூல்னு அர்த்தம். பள்ளி சொல்கிறோம்ல, பள்ளி ஸ்கூல்னு அர்த்தம். ஷூ ல. சில பேர் ஷூலே, சில உச்சரிப்புகளில் டியலக்டில் பேசுகிறவங்க அப்படி ஷூலே அப்படின்னு கூட சொல்லுவாங்க. நம்ம யூனிவர்சிட்டி இது மாதிரி எல்லாம் இருக்கும்போது ஷூல அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதனால் அதையும் நம்ம பார்த்துக்கணும். சில ஏரியா வைஸ் ஒவ்வொரு ஏரியாவிலும் எப்படி தமிழ் எப்படி இது சென்னை தமிழ், அப்புறம் தமிழ் தஞ்சாவூர் தமிழ், அப்புறம் கன்னியாகுமரி தமிழ், அது மாதிரி நாகர்கோவில் தமிழ் இந்த மாதிரி இருக்குல்ல. அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் பேச்சு வழக்கில் கொஞ்சம் மாறலாம். நம்ம பேசுகிறது வந்து ஒரு டிவியில் நியூஸ் வாசிக்கிறவங்க எப்படி வாசிப்பாங்க, இல்லைன்னா ஒரு யூனிவர்சிட்டி லாங்குவேஜ் யூனிவர்சிட்டியில் பேசுகிறப்ப எப்படி பேசுவோம், அந்த மாதிரி ஒரு காலேஜில் அது மாதிரி அதுதான் நம்ம பார்க்குறோம். நம்ம சாதாரணமாக பேசுகிறது பார்க்கல. ஷூவில் ஏ, இது வந்து ஏ ஹ, ஏ ஹ. இங்கே வந்து ஏன்னு இருக்குது, இங்கே ஆன் இருக்குது பாருங்கள். கடைசியாக முடிகிறப்ப மட்டும் ஒரு மாதிரி ஆங்கிற சவுண்டில் வருது கொஞ்சம். ஏ ஹே அப்படின்னு கூட சொல்லுவாங்க பேசும்போது. ஏ ஹே, அது திருமணம்னு அர்த்தம், திருமணம் அந்த மாதிரி. அப்புறம் இங்கேயும் அப்படிதான் ஏ சல், ஏ சல். இங்கே ஒரு ஈ இருக்குது, இங்கே ஒரு ஈ இருக்குது. இங்கே வந்து ஒரு ஏங்கிறது இங்கே வந்து ஆங்கிற சவுண்டில் வருது பாருங்க. ஏ சல், ஏ சல், ஏ சல். இல்லைனாக்கா ஒரு ஆங்கிற சவுண்டு சிலத்தில் குறி குற்றெழுத்து குறில் ஏ சல் அது மாதிரி வரும். ஏ அப்படி மாதிரி. அது வந்து ஒரு கழுதை, ஏசல் அப்படின்னா கழுதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறோம்ல, அது அதான் சொல்கிறோம். அப்புறம் இது பேர் அர்த்தம் வந்து கழுதை. நான் ஏன் அர்த்தம் இல்லைன்னா நான் பின்னாடி வரப்போ நான் சொல்கிறேன். என் என் ட, இங்கே ஏங்கிறது இங்கே ஆங்கிற சவுண்டு வருது. என் ட, என்டனா வாத்து, வாட் என் ட. அதனால் இப்போ பொதுவாக அந்த இறுதியில் வரும்போது சில நேரத்தில் ஆங்கிற சவுண்டில் முடியுது, அதை மட்டும் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கணும். மற்றபடி பொதுவாக ஏங்கிற சவுண்டு தான். முடிவில் வார்த்தை முடிவில் வரும்போது அ அப்படிங்கிற சவுண்டில் வருது. ஆனால் என் டே ஷூ லே அப்படின்னா சொல்கிறாங்க. பேச்சு வழக்கில் சொல்லும்போது சொல்கிறாங்க, அது சொல்கிறாங்க. அதனால் இது தப்பு ரைட்டு கிடையாது. ஆனால் நம்ம எதுக்கு சொல்கிறோன்னா, இந்த இப்போ ஒரு டிவியில் நியூஸ் பார்க்குறோம், ஒரு டிவியில் ஒரு ஃபார்மல் ஒரு அஃபிஷியல் மீட்டிங் நடக்குது, அந்த அதெல்லாம் வந்து அது மாதிரி பேசுவோம். நம்ம வந்து இப்போ அடுத்தது எஃப் அப்படி. இப்போ வந்து உச்சரிப்பு மட்டும் தான் பார்க்குறோம். நம்ம எப்படி உச்சரிக்கிறோம், அதுக்கு பேர் Aussprache. Aussprache, Aussprache. ஒரு ப்ரொனன்சியேஷன் இது பேர் Aussprache. இதுதான் இந்த எபிசோடு தான் பார்க்குறோம். எப்போ Aussprache எப்படி உச்சரிக்கிறோம். Aussprache அப்படின்னா உச்சரிப்பு, குறிப்புகள், உச்சரிப்பு, Aussprache. இப்போ அடுத்தது எஃப் பார்க்குறோம். இது வந்து capital letter F, small letter இப்படி எழுதலாம். இல்லை சில பேர் இப்படி ஸ்டைலாக எழுதுவாங்க. அது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு மாதிரி எழுதுவாங்க. சில பேர் இப்படி எழுதுவாங்க. அது மாதிரி இது கேபிட்டல் லெட்டர், இது வந்து கேபிட்டல் லெட்டர் எஃப். எஃப் இது வந்து எஃப், இது வந்து ஒரு கான்சனான்ட், இது வந்து ஒரு மெய்யெழுத்து. கான்சனன்ட் பிட் லவுட், மெய்யெழுத்து எஃப். அப்புறம் வந்து இதுக்கு உச்சரிப்பு வந்து இஃப் அப்படிங்கிறது தான் வரும். அதுதான் வார்த்தைகள் வரும்போது இஃப்ங்கிறது தான் வரும். If if அப்படி தான் வரும். நம்ம அதுக்கு சில உதாரணங்களை நம்ம பார்ப்போமே. இப்போ இது வந்து ஃபால்ஸ், ஃபா ஃபா ஃபால்ஸ், if. இங்கிலீஷில் ஃபால்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, தவறு அப்படின்னு, அதுதான் ஃபால்ஸ். எஃப், எஃப்காக நான் வந்து சொல்கிறேன் எஃப் ஃபால்ஸ். இப்போ அடுத்தது வேறு உதாரணம் சொல்லலாம்க்கு ஃபா பெல், ஃபா பெல். இப்போ பாருங்க, எஃப் ஃபா பெல் அப்படின்னா ஒரு நாவல், அந்த குழந்தைங்க நாவல் அப்படிலாம் சொல்கிறோம்ல, அதுதான். இப்போ பாருங்க, ஃபேமிலின்னு சொல்கிறோம்ல, குடும்பம். எதுக்கு இந்த அக்கு போடுறோன்னா, அந்த இஃப்ங்கிற உச்சரிப்புக்கு தமிழில் சாதாரணமாக தான் போடுறாங்க. ஃப மீ லி ய, ஃப மீ, இங்கே மட்டும் கொஞ்சம் எழுதி சொல்லணும், ஃபமீலிய. அப்போ பாருங்க, இங்கே ஏ வந்துருக்கு பாருங்க, ஏற்கனவே பார்த்தோம்ல, அ அ அப்படிங்கிற எம்மிலிய. இந்த கடைசியில் வரும்போது மட்டும் இந்த ஒரு மாதிரி ஆ சவுண்டில் முடியுது. ஃபமீலிய, ஃபேமிலி, குடும்பம்னு அர்த்தம், அது மாதிரி வருது. இப்போ வேறு ஏதாவது உதாரணம் அங்கே பாருங்க, ஃபிஷ். ஆமாம், இங்கே இஃப் இ மாதிரி வரும், இஷ் வரும். ஃபிஷ், எஃப்ஐஎஸ்சிஹெச், மீன், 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 ஃபிஷ், மீன், அது மாதிரி சில உதாரணங்கள்.
ஆகவே இந்த சிறப்பு மிக்க இந்த German மொழியை நாம் ஒவ்வொரு வாரமும் இந்த யூடியூப் வழியாக நம்ம வந்து கற்றுக்குவோம். அதற்காக உங்களை அழைக்கின்றேன். உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து பின்னூட்டம் வழியாக இல்லை இமெயில் வழியாக நீங்கள் எங்கள்கிட்ட சொல்லலாம். அதை வந்து அடுத்தடுத்த காணொலிகளில் நாங்கள் வந்து விளக்கமாக விளக்குவோம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் ஆதரவுக்கும் நன்றி.